ஏய் உன்னா, ஏய் என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ளே வந்திருப்ப? ஏண்டா எப்படி இங்க வந்த?
சொல்றத கொஞ்சம். தம்பி இருங்க, மன்னிப்பு கேட்க தான்ப்பா வந்தோம்.
என்னது பண்றதெல்லாம் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியாயிடுமா? என்ன திமிரு?
தம்பி விடுங்க,
கொன்னுடுவேன்.
சொன்னா கேட்க மாட்டா.
பரமேஸ்வரன் விடுங்க.
கதிர் மன்னிப்பு கேட்க வந்திருக்கான், அவனை போய் அடிக்கிற.
தாத்தா இல்ல தாத்தா, இவன் என்ன பண்ணான் தெரியுமா?
டேய் பேசாத,
தம்பி, என் பையன் பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு தான். ஆனா அவங்க கெட்ட எண்ணத்தோட போகலப்பா. நிஜமாதான் தம்பி, உங்க தங்கச்சி தேடிக்கிட்ட வாழ்க்கையில ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டிருக்கான். அது இவனுக்கு திரும்பவும் நம்பிக்கை கொடுத்துருக்கு. உன் தங்கச்சி கிட்ட அதை பத்தி பேசதான்ப்பா போயிருக்கான். ஆனா உன் தங்கச்சி சத்தம் போட்ட உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம பயத்துல ஏதோதோ பண்ணி இப்படி ஆயிடுச்சுப்பா. மன்னிச்சிரு தம்பி, இனிமேல் அந்த மாதிரி நடக்காது. டேய் மன்னிப்பு கேள்றா.
என்னை மன்னிச்சிருங்க சார், இனிமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
என்கிட்ட மன்னிப்பு கேட்கறது பெரிய விஷயம் இல்ல, அணுகிட்ட கேட்கணும்.
நான் அணுக்கிட்டையும் கேட்குறேன் சார். நான் நிஜமா தப்பான நோக்கத்தோட போகல.
ஏய், அனு தனியா இருக்கான்னு தெரிஞ்சு தானே போனேன், அதுவே தப்பு தான். அதுவும் அவன் ஏற்கனவே உன்னை எச்சரிக்கை பண்ணியும் மறுபடியும் போயிருக்க. அதெல்லாம் உங்க அப்பாட்ட சொன்னியா? ஏதோ திடீர்னு உன்னை பார்த்ததும் என்ன ஏதுன்னு கூட கேட்காம அனு சத்தம் போட்டதா உங்க அப்பா சொல்றாரு. அப்ப உன் மேல இருக்கிற தப்ப மறைச்சு சொல்லியிருக்க, அப்படித்தானே?
தப்பு தான் சார். இனிமே சத்தியமா அணுக்கிட்ட இப்படி நடந்துக்கவே மாட்டேன்.
தம்பி, வெளியே தெரிஞ்ச ரொம்ப அசிங்கமா போயிடும். இந்த ஒரு வாட்டி இவனை மன்னிச்சு விட்டுருங்க. இனிமே இப்படி நடக்காது. அதுக்கு நான் பொறுப்பேத்துக்கிறேன். எனக்காக கொஞ்சம் தயவு பண்ணுங்க.
உங்களுக்காக நான் பார்க்குறேன். டேய், இனிமே இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சு தொலைச்சிருவேன் உன்னை. வாங்க.
வரேங்க.
வாங்க.
வாடா.
கதிரு, இப்ப அனு எப்படிப்பா இருக்கா?
நல்லா இருக்க அத்தை.
இந்த மாதிரி சூழ்நிலையில நீ அவளை கையோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல? அண்ணி.
கூப்பிட்டேன் அத்தை, வரலன்னு சொல்லிட்டேன்.
ஏண்டா இன்னும் எதுக்கு அவளுக்கு வீம்பு? அவ வரலனா நீயும் அப்படியே விட்டுட்டு வந்துடுவியா?